திமுக கூட்டணியில் Congress போட்டியிடும் தொகுதிகள் எவை என்று முடிவு செய்யப்பட்டு கையெழுத்தாக உள்ளது. நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெறும் என அறிவிப்பு வெளியான நிலையில் இந்தியா கூட்டணி கட்சிகள் தேர்தல் பணிகளை விரைவுபடுத்தியுள்ளன. இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கும் திமுகவின் தலைமையில் தமிழ்நாட்டில் கூட்டணி அமைந்துள்ளது. அதில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ராமநாதபுரம் தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு திருப்பூர், நாகை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மதுரை, திண்டுக்கல், விசிகாவுக்கு சிதம்பரம், விழுப்புரம் தொகுதிகளும் அறிவிக்கப்பட்டுள்ளன. மதிமுக ஒரு தொகுதியிலும், புதுச்சேரியை தவிர்த்து தமிழ்நாட்டில் ஒன்பது தொகுதிகளில் காங்கிரசும் போட்டியிடும் நிலையில் அவை எந்தெந்த தொகுதிகள் என்பது அறிவிக்கப்படவில்லை. இந்த நிலையில் Congress போட்டியிடும் ஒன்பது தொகுதிகள் எவை என்பது முடிவாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் மற்றும் தமிழ்நாடு Congress தலைவர் செல்வ பெருந்தகை இடையே நாளை ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளது. மதிமுக போட்டியிடும் தொகுதி எது என்றும் விரைவில் அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தலில் திமுகவிற்கு ஆதரவாக பரப்புரை மேற்கொள்ளும் மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு ஒரு மாநிலங்களவை இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.